ஒன்றும் இல்லை, விடுங்க, அலையாதீங்க, விடுங்க. ஒன்றும் இல்லை, திண்டுக்கல் கூட்டு போகிறாங்க. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லைன்னா விடுங்களேன்.
ஆ, சொல்லுங்கள்.
வந்து அவசர நிலைக்கு இங்கே வந்தால் ஆஸ்பத்திரியில் யாரும் இருக்கிறது இல்லை.
ம்.
வந்து போட்டதுக்கு பின்னால் திண்டுக்கல் தூக்கிட்டு போங்க அப்படின்னு தாட்டி விட்டுறாங்க.
ம்.
யாரும் வந்து முழுமையாக வந்து செயல்படுறதில்ல. நாங்களும் எத்தனையோ போராட்டம் பண்ணி முழுமையாக வந்து டாக்டர் வேணும், இது ஒரு சில்லாவாச்சு அப்படின்னு நாங்கள் வந்து அவசரப்பட்டோம்னா யாரும் வந்து என்ன ஏதுன்னு கண்ணுக்க மாட்டேங்கிறாங்க.
ம்.
பின்னால் வந்து மையத்தை உடச்சி விட்டு போங்க, ஆஸ்பத்திரி போங்க, திண்டுக்கல் போங்க அப்படிங்கிறாங்க. இவ்வளோ பெரிய ஊரில் வந்து நாங்கள் எதுக்கு இருக்கிறோம்? எத்தனை தடவை நாங்கள்லாம் போராட்டம் பண்ணுறது, செய்கிறது, பார்க்கறது. ஜனங்க வந்து ரொம்ப அவதி போட்டுட்டு இருக்குது. ஆஸ்பத்திரி இந்த ஆஸ்பத்திரி இருந்தாலும் ஒன்று தான், இல்லைன்னாலும் ஒன்று தான்.
உங்கள் பேர்?
ஆமாம், சண்முகம்.
ம், சொல்லுங்கள்.
ஆஸ்பத்திரிக்கு என் தம்பி ஆக்சிடென்ட் ஆகி கூப்பிட்டு வந்தப்போ இங்கே நர்ஸு டாக்டர் யாருமே இல்லை. கூட வந்த என் சொந்தக்கார பையன் அவன் கத்தி பார்த்தா யாரும் நர்ஸ் வரல. டோரை தட்டியிருக்கேன், டோரில் கண்ணாடி உடஞ்சி போச்சு. எதார்த்தமாக உடஞ்சது தான், உடைக்கணும்னு உடைக்கல. டாக்டர் யாருமே இல்லை. அவன் என்ன பண்ணுவான் பதட்டத்தில்?
ம்.
டாக்டர் இருந்திருந்தாங்கன்னா இந்த சம்பவமே நடந்திருக்காது.
உங்கள் பேர்?
என் பேர் செல்வராஜ்.